ஜெர்மனி தேசத்திலே ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வரை முப்பது ஆண்டு முப்பது ஆண்டு போர்கள் நடைபெற்றது. இந்த காலகட்டங்களிலே கிறிஸ்தவ மக்கள் தங்களுடைய சமய வாழ்க்கையிலே ஒழுங்கீனமாக நடந்து கொண்டார்கள். பக்தி வாழ்க்கையிலே சீர்குலைவுகள் ஏற்பட்டது. ஏதோ ஆண்டவருக்கும் இவர்களுக்கும் இருக்கின்ற உறவுக்கு இவர்கள் முக்கியத்துவத்தை கொடுக்காமல் கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் சடங்காச்சாரங்களுக்கும் இவர்கள் முக்கியத்துவத்தை கொடுத்து ஆண்டவரை விட்டு பின்வாங்கி சென்றார்கள். இந்த காலகட்டங்களிலே பிலிப் ஜாக்கப் ஸ்பீனர் என்று சொல்லக்கூடிய ஆயர் ஒருவர் இருந்தார். இவர் அரண்மனை ஆயராக கூட இருந்தார். இந்த பிலிப் ஜாக்கப் ஸ்பீனர் என்பவர் ஜான் ஆர்னால்ட் அவர்கள் எழுதிய ட்ரூ கிறிஸ்டியானிட்டி, உண்மை கிறிஸ்தவம் என்ற புத்தகத்தை படிக்கின்ற போது அவர் ஆவியானவராலே ஆட்கொள்ளப்பட்டார். ஆவியானவராலே ஆட்கொள்ளப்பட்ட இந்த ஸ்பீனர் ஆண்டவருக்குள்ளாக வாழுகின்ற இந்த பக்தி வாழ்வை மக்களுடைய வாழ்க்கையிலே முறைப்படுத்த வேண்டும் என்று சிந்திக்க தொடங்கினார். அவர் ஜெர்மனியிலே ஹாலே யூனிவர்சிட்டியிலே அவர் பணியாற்றுவதற்கு வாய்ப்பு கிடைத்த போது அந்த வாய்ப்பை இதற்காக பயன்படுத்தி கொண்டார். இந்த பிலிப் ஜாக்கப் ஸ்பீனர் பயட்டிசம் அல்லது பக்தி மார்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார். ஹாலே யூனிவர்சிட்டியிலே இவர் இந்த பக்தி இயக்கத்தை ஆரம்பித்து மாணவர்களுக்கு இடைவேளை பகுதிகளிலே ஆண்டவருடைய அருட்போதனைகளையும் உண்மையான பக்தி என்னவென்பதையும் அவர்களுக்கு உணர்த்தினார். இதன் மூலமாக அவர்கள் கிடைக்கின்ற இடைவேளைகளிலே என்ன செய்தார்கள் என்றால், தனியாக ஆண்டவரிடத்திலே இருந்து மன்றாடுவது, திருமறையை தியானிப்பது, கூடி ஜெபிப்பது, இந்த காரியங்களை எல்லாம் இந்த ஸ்பீனர் இந்த ஹாலே யூனிவர்சிட்டியிலே படித்து கொண்டிருந்த பல மாணவர்களுக்கு இந்த காரியங்களை ஊட்டிக் கொண்டே இருந்தார். நடந்தது என்ன? தூய ஆவியானவருடைய ஆட்கொள்ளுதல் அவர்களை நிரப்பின போது இந்த மக்கள் எல்லாம் அங்கு இந்த ஹாலே யூனிவர்சிட்டியிலே படித்து இந்த பக்தி இயக்கம் என்ற இயக்கத்திலே இணைத்து கொண்ட மாணவர்கள் எல்லாம் ஒரு காலத்திலே அகில உலகத்திலும் பல இடங்களிலே கடந்து சென்று ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவித்தார்கள் என்று திருச்சபை வரலாறு சொல்கிறது. இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் உலகத்தின் சகல இடங்களிலும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். ஆம், இந்த ஹாலே யூனிவர்சிட்டியில பக்தி இயக்கத்திலே, பைட்டிசம் என்று சொல்லக்கூடிய இயக்கத்திலே இணைத்து கொண்ட தங்களை இணைத்து கொண்டவர்கள் தான் பிற்காலத்திலே டென்மார்க்கினுடைய அரசனாக காணப்பட்ட நான்காம் ஃப்ரெடரிக். இவர் இந்த நான்காம் ஃப்ரெடரிக்கை பற்றி நாம் பார்க்கின்ற போது அநேக நாடுகளுக்கு அருட்பணியாளர்களை அனுப்புவதிலே இவர் டென்மார்க்கினுடைய அரசனாக இருந்தபோது அதை ஊக்குவித்தவராக இருந்தார். இன்னும் நம்முடைய தரங்கம்பாடியிலே வந்து ஆண்டவருடைய அருட்பணியை செய்த ஹென்றி புரூட்சோ சீகன்பால்க், கன்னியாகுமரியிலே வந்து ஆண்டவருடைய அருட்பணியை செய்த ரிங்கிள் டோபே, இவர்களெல்லாம் ஹாலே யூனிவர்சிட்டியிலே படித்து பக்தி மார்க்கத்திலே தங்களை இணைத்து கொண்டவர்கள். ஆம், அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, தூய ஆவியானவர் நம்மை ஆட்கொள்கின்ற போது நாம் பரவசம் அடைகின்ற மக்களாகவோ, ஆர்ப்பாட்டம் போடுகின்ற மக்களாகவோ, வேஷம் போடுகின்ற மக்களாகவோ, மக்களை ஏமாற்றுகின்ற மக்களாகவோ நாம் இராமல் ஆண்டவருடைய நற்செய்தியை குறித்து அகில உலகத்திற்கும் சாட்சிகளாய் அறிவிக்கின்ற கர்த்தருடைய பாத்திரங்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற்றப்பட வேண்டும் என்பதற்கு இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையும் இந்த பெந்தேகோஸ்தே அனுபவத்தின் மூலமாக மக்கள் பெற்றுக்கொண்ட அனுபவத்திலே ஏற்பட்ட மாற்றங்களும் இந்த பக்திமான்களுடைய வாழ்வும் நமக்கு உணர்த்துகின்றதாக இருக்கிறது. இந்த பெந்தேகோஸ்தே அனுபவ